என்னது டீ கடை பன்னை வச்சு வெஜ் பர்கர் பண்ணலாமா? ஆமாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். நான் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our VTP channel. நான் வந்து ஒரு பேக்கெட் பன் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து 5 பீஸ் இருந்தது. ஒருத்தர் வந்து 2 சாப்பிட்லாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு போதுங்க. கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் கையால் கூட உடைக்கலாங்க. கை வலிச்சதுன்னா நீங்கள் ஜாரில் போட்டு நல்லா அதை நொறுக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா வீட்டில் ரஸ்க் இருக்குல்ல, அதை கூட மிக்சியில் போட்டு நீங்கள் அடித்து வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணி நல்லா திக்காக கடைச்சி வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் நான் மைதா சேர்க்க மாட்டேன். அதனால் ஒன்லி கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டிருக்காங்க. 4 உருளைக்கிழங்க நல்லா பாயில் பண்ணிட்டு மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சால்ட்டு, அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சாட் மசாலாங்க. எடுத்து வச்சுருக்கோம்ல நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸ், அது வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டிட்டு ஒரே ஒரு ப்ரெஸ் தாங்க பண்ணணும். பாருங்கள் இந்த மாதிரி. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சுருக்கோம்ல கார்ன்ஃப்ளேக்ஸ், அதில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு எடுத்துடலாங்க. இப்படி ஒன்று அப்படி ஒன்று. நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திருப்பி கார்ன்ஃப்ளேக்ஸ்லேயே போட்டுக்கோங்க. இப்போ கொண்டு போய் நம்ம ஆயில் ஹீட் பண்ணியிருக்கோம்ல, அதில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாங்க. போட்டுட்டு ஒரு 3-4 செகண்ட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. நல்லா அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். மேலே கிறிஸ்பியாக இருக்கணும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கணும். நான் பண்ணுறதை பார்த்துட்டு என் தங்கச்சி நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். அவ்வளோதாங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு பொடிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் 2 பேரும் பண்ணுறதை பார்த்துட்டு ஏன் என்ன நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். ஒரு பன்னை 2ஆக கட் பண்ணிக்கோங்க. அடியில் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க, மேலே அதிகமாக கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பட்டர் தடவிட்டு அதை வந்து தோசைக்கல்லில் போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி பண்ணியாச்சுங்க. இப்போது அடியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து வீட்டில் பண்ண மயோனீஸ் அரை ஸ்பூன், வீட்டில் பண்ண டொமேட்டோ சாஸ் ஒரு 1/4 ஸ்பூன் போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இதை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ரவுண்டாக கட் பண்ண டொமேட்டோ வச்சுக்கோங்க. ஒரு 2 போதுங்க. நீங்கள் அதிகமாக வச்சிங்கன்னா உங்களால் சாப்பிட முடியாது.
நான் வந்து ஆனியன் ரிங் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பேட்டி, அது போட்டுடலாம். அது மேலே பேட்டி மேலே வந்து நீங்கள் சீஸ் துருக்கி போடுங்க. அப்போ தாங்க சீஸ் வந்து உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகும். ஏன்னா பேட்டி வந்து சூடாக இருக்குல்ல, அதனால் சீஸ் உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லைனா பன்னீர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அதில். கடைசியாக கேப்சிகம் வச்சுட்டு என்கிட்ட என் அண்ணன் கொடுத்தாங்க. நான் போய் என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்தா என் தங்கச்சி ஒரு கடி கடிச்சிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா. நெக்ஸ்ட்டு என் அண்ணனும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சி எனக்கு செஞ்சு கொடுத்தா. உண்மையாகவே சொல்கிறேங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும், உங்கள் ஃபேமிலிக்கும் பிடிக்கும். ஒரு சண்டேவோ சாட்டர்டேவோ ஹாலிடேஸில் வந்து செஞ்சு கொடுங்க. அப்போ தாங்க சூடாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதை பார்த்துட்டு என் தங்கச்சியும் களத்தில் இறங்கிட்டாங்க. நானே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவள் தாங்க பண்ணி கொடுத்தா எங்களுக்கு.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
கண்டிப்பாக இந்த வெஜ் பர்கர் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.